அடுத்ததாக பிரவீன் ராஜ் வந்து அவங்களோட கதையை சொல்லும்போது அவர் வந்து வாழ்க்கையில நல்லா வாழ்ந்து கட்ட குடும்பம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குடும்பம் தான் நாங்கள். ஒரு நாள் என் வீட்டில் பட்டாசை வந்து நான் வெடிக்க முடியாமல் அவ்வளோ வீடெல்லாம் பட்டாசு, அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் தீபாவளிக்கு சரத்தை போட்டு அது மேலே பட்டாசுலாம் தூக்கி போட்டேன், மொத்தமாக வெடிக்கட்டும்னு சொல்லிட்டு பிளாஸ்ட் பண்ணி விட்டேன். ஆனால் அப்படியே கட் பண்ணால் 1 இயரில் எங்கள் ஃபேமிலி ஒரு பெரிய சரிவை சந்திக்குது. ஒரு சீட்டிங், அதில் ஒரு சிட் ஃபண்டில் ஒரு சீட்டிங் நடந்து போச்சு. எங்கள் ஃபேமிலி டோட்டலாக க்ளோஸ் ஆயிருச்சு. அந்த சமயத்தில் வெடிச்சு போடுவாங்கல்ல பட்டாசு, அதை எடுத்து வெடிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பட்டாசு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏங்கியிருக்கேன். அப்படி என் வாழ்க்கை மாறி இருக்கு. ஸோ அதுக்கப்புறமா நான் வந்ததெல்லாம் வந்து பெரிய விஷயம். குறிப்பாக வந்து விஜய் ஸ்டார்ஸ்னு ஒன்று பண்ணுறாங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கில் வந்துட்டு போய் கலந்துக்கிறாங்க. அதில் ஃபைனலில் நான் போய் வின் பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்க முடியல. நான் அந்த ஷோவில் வின் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு விஜய் டிவி நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்துருக்கே அப்படின்றதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த மாதிரி ஆக்டிங்கு அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் நான் பண்ண ஆரம்பிச்சேன். என் வாழ்க்கையே மாறுச்சு அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா அவங்களுடைய ஒய்ஃபை பற்றி ரொம்ப பர்சனலான விஷயங்களை ரொம்ப அழகாகவே ஷேர் பண்ணார். நான் ரொம்ப சந்தேகப்படுவேங்க, பயங்கரமாக சந்தேகப்படுவேன். ஒரு ஃபோன் எடுத்து அவள் ஃபோன் எடுத்து பார்த்தேன்னா, இதில் ஏன் 30 செகண்ட் பேசியிருக்க, இல்லை ஏன் 20 செகண்ட் பேசியிருக்க, ஏன் அவங்ககிட்ட பேசுகிற அப்படின்ற அளவுக்கு நான் ரொம்ப பெரிய சந்தேக பிராணி. ஆனால் இன்னைக்கு என் வாழ்க்கை சரியாக இருக்குது அப்படின்னு காரணம் அப்படின்னா அதுக்கு ஐஷு அப்படிங்கிற என் ஒய்ஃப் தான் காரணம்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக எமோஷனல் ஆகிடுவார். உண்மையாக அவர் வாழ்க்கையில் அவங்க ஒய்ஃப் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறதையும் வந்து ஷேர் பண்ணியிருப்பார். ஒரு இன்ஸ்பிரேஷனான ஸ்டோரி மாதிரி தான் வந்துட்டு அதை வந்து டெலிவரி பண்ணியிருந்தார்.